உலக அரங்கில் மாறிக்கொண்டிருக்கிற அதனுடைய உலக ஒழுங்கை நிர்ணயிக்கக்கூடிய ஒன்றாக எப்போதும் எப்போதும் சொல்ல முடியுமா? ஆமா, சொல்லலாம். இதுவரையிலும் அறிவியல் மனிதர்களுக்கு பயன்படக்கூடிய ஒன்றாக நம்முடைய கைகளிலே அடங்கி இருக்கிறது. அதனுடைய கெடு விளைவுகள் சில நேரம் உலகை பாதித்திருக்கின்றன என்பதை நாம் மறுக்காவிட்டாலும் கூட, அடுத்தடுத்து ஏஐ என்று சொல்லப்படக்கூடிய செயற்கை நுண்ணறிவு எத்தகைய மாற்றத்தை இந்த உலகில் உருவாக்கும், அது எவ்வளவு பெரிய பாய்ச்சலை நிகழ்த்தும் என்பதையெல்லாம் நம்மால் கற்பனையில் கூட காண முடியாது. அதை நினைவில் வச்சுங்க. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு முன்னால் கணிப்பொறி என்று ஒன்று வந்து இந்த உலகை என்ன செய்ய போகிறது என்று யாரும் யோசித்ததே கிடையாது. தொண்ணூறுகளில் தொடங்கி எண்பதுகளில் அமெரிக்காவில் வந்துருச்சு. நம்ம கொஞ்சம் லேட்டு. எழுபதுல ஒரே ஒரு கம்ப்யூட்டர் பார்த்துருப்போம், ரெண்டு கம்ப்யூட்டர் பார்த்துருப்போம். தொண்ணூறுகளில் ஏற்பட்ட வளர்ச்சி இன்றைக்கு ஒவ்வொருவருடைய கைகளிலும் கைபேசியாக அதுதான் இருக்கிறது. கை நம்ம கையில் இருக்கிறதா கைபேசி கிடையாது, நம்ம கையில் இருக்கிறதெல்லாம் ஒவ்வொன்றும் கணிப்பொறி. அது பல பணிகளை செய்யக்கூடிய ஒன்று. அவ்வளோ பெரிய கம்ப்யூட்டர் வந்து நம்ம கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ண தெரியாதுன்னு சொல்ல முடியாது. கம்ப்யூட்டர் தான் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் கையடக்கமாக அதை ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு இந்த செயற்கை நுண்ணறிவு என்பது பல தளங்களில் மிகப்பெரிய பாய்ச்சலை தொடர்ச்சியாக நடத்துகிறது. அது பல நேரங்களில் நமக்கு நன்மையானதும் கூட. செயற்கை நுண்ணறிவு தான் எந்த நேரத்தில் எப்படி மழை பெய்யுதுன்னு கரெக்டாக கண்டுபிடிக்குதுன்னு சொன்னோமே, மனுஷன் கண்டுபிடிக்கல, செயற்கை நுண்ணறிவு தான் பார்க்குது. ஏன்னா இந்த இடத்துல இருந்து வருது, காற்று இவ்வளோ டைரக்ஷன் அடிக்குது, இதெல்லாம் சேர்த்து கால்குலேட் பண்ணி இந்த இடத்துக்கு வரும்போது இது இந்த வெப்பநிலையெல்லாம் இருக்கும், இந்த அவ்வளவு டேட்டாவும் இங்கே இருக்கக்கூடிய வெப்பநிலை, அங்கே இருக்கக்கூடிய மழை, அங்கே இருக்கக்கூடிய காற்றினுடைய அளவு, கடலில் இருக்கக்கூடியது எல்லாத்தையும் சேர்த்து கால்குலேட் பண்ணி இந்த இடத்துல இப்படி போகும்போது இங்கே பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று கணக்கிடுவது செயற்கை நுண்ணறிவு தான். இது பல காலகட்டங்களில் பல இடங்களில் பயன்படுத்தப்பட தொடங்கி ஆகிவிட்டது. நம்ம கொஞ்சம் இப்பதான் விளையாண்டுட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்ன அதுக்குள்ள உள்ளேயே போல, நம்ம வந்து அப்படி ஓரத்துல அந்த கடற்கரையில் நின்றுட்டு கால் நினைச்சு விளையாண்டுட்டு இருப்போம்ல, அது கூட போல. நம்ம இன்னும் கால இந்த கடல் தண்ணியே என்ன தொடவே இல்லை, நம்ம மணல்ல நின்றுட்டு கடலை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் ஏஐ பெரிய பெரிய பரப்புகளுக்கு சென்று விட்டது. அது வந்து மனிதனால் யோசிக்க முடியாத அளவிற்கு அதனுடைய பரப்பு விரிந்திருக்கிறது. ஏன்னா நம்முடைய அறிவு தான், நாம் கொடுத்திருக்கிற அறிவு தான். மனிதனுக்கு என்று சிந்திப்பதற்கு சில எல்லைகள் இருக்கின்றன. அந்த எல்லைகளை எல்லாம் தாண்டியது கணினி அறிவியல், குறிப்பாக செயற்கை நுண்ணறிவு துறை. ரொம்ப பயப்பட வேண்டியதில்லை என்றாலும் கூட உங்களுக்கு தெரியும், ஒரு இந்த எந்திரன் ஒரு படம் இருக்கும். அந்த படத்துல வந்து ஒரு புத்தகத்தை படிங்கன்னு அந்த ரோபோட்ல கையில கொடுத்த உடனே அது வந்து சும்மா அது விளையாட்டுக்காக அந்த சீனு, அது தேவையில்லை, ஆனால் விளையாட்டா வச்சிருப்பாங்க, அதான் உண்மையானது. அப்படியே இப்படி இப்படியே அப்படியே விரிச்சு பார்க்கும், அப்படியே வச்சிடும். என்ன படிச்சியா, சும்மா ஏகிறியா, ரைட் சொல்லு, இது என் நம்பர், என் பேர் என்ன சொல்லு அப்படின்னா அந்த நம்பர் அது கரெக்டாக சொல்லும். இது வந்து குறைந்த அளவில் நாம் புரிந்து கொள்வதற்கானது. இன்றைக்கு எளிய மக்களும் பயன்படுத்தக்கூடிய வகையில் உருவாகி இருக்கக்கூடிய ஏஐ தளங்கள் ஏராளம், அதனுடைய விளைவுகள் ஏராளம். அது வந்து இன்றைக்கு ஃபோ நம்ம விளையாட்டாக பார்க்கும்போது ஃபோட்டோவை மாற்றி வைக்கிறதுக்கு பயன்படுது, முகத்தை மாற்றி வைக்கிறதுக்கு பயன்படுது. ஸ்குவிட் கேம் என்று ஒன்று வெளிவந்த ஒரு மிகப்பெரிய நெட்ஃப்ளிக்ஸினுடைய சீரீஸில் தமிழ்நாட்டினுடைய இந்தியாவுடைய மிக முக்கியமான சினிமா நடிகர்கள் எல்லாம் முகத்தை அப்படியே வச்சு நிஜமாலே அவங்களே நடிச்சிருக்கிற மாதிரி இருக்கு. இனி நீங்கள் வந்து நம்முடைய எப்போதுமே அந்த ஆசையில் எனக்கு உண்டு, அது இப்போ ரொம்ப எளிமையாக இருக்கிறது. நடிகர்கள் எம் ஆர் ராதாவை, கலைவாணர் என்எஸ்கே எல்லாம் நீங்கள் திருப்பி திரையில ரொம்ப எளிமையாக பார்த்து விடலாம். அப்படியெல்லாம் உருவாக்கிட்டாங்க. இது இதெல்லாம் சும்மா விளையாட்டு ஜிமிக்ஸுக்கு காட்டுறது. ஆனால் இது அல்ல அதனுடைய உண்மையான விஷயம். ஒவ்வொரு துளி துளியாக உங்களுடைய உடல்நிலையை தொடர்ச்சியாக அது கவனித்து கொண்டே வந்து உங்களுடைய உங்களுடைய நடவடிக்கைகள் எல்லாம் கவனித்து கொண்டே வருகிற போது மிக தெளிவாக சொல்லிடும் உங்களுக்கு என்னைக்கு ஹார்ட் அட்டாக் வரும் உருப்படியாக. அதுதான் இனிமேல் இவன் சொன்ன ஜோசியம் இருக்குது பாருங்க, உங்கள் எதிர்காலத்தை பணிக்கக்கூடியது ஏஐ வேணா பண்ணலாம், ஏஐ வேணா பண்ணலாம். ஏன்னா இது அனைத்தையும் கவனிக்கக்கூடிய அளவிற்கு டேட்டா, அவ்வளவு டேட்டா உள்ள போகுது. சர்வசாதாரணமாக நம்முடைய அத்தனை பேருடைய டேட்டாவும் உள்ள போகுது. அப்போ இது டேட்டாவை வந்து அனலைஸ் பண்ணி அதிலிருந்து எடுத்து செயல்படுவது மட்டுமல்ல, ஏற்கனவே இருப்பதிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு எதிர்காலத்தில் நடப்பதற்கான சாத்தியங்கள் எல்லாத்தையுமே நம்ம யோசிக்கும் போது வழக்கமாக என்ன யோசிப்போம், நம்மளுக்கே தெரியும். இங்கேருந்து வெளில போகும்போது அதிகபட்சமாக என்ன யோசிப்போம், ஆத்தாடி மணி மணி எட்டு இருபது ஆச்சு, இன்னும் பத்து நிமிஷத்தில் முடிப்பானா, முடிச்சிட்டான்னா அதுக்கடுத்து நம்ம போகிறதுக்கு வண்டி கிடைக்குமா, இங்கே போகிறதுக்கு வண்டி இல்லையே, இப்போ வந்து இந்த வண்டி வராத, நம்ம பொன்னேரி வண்டி தானே வரும், நம்ம இந்த ரூட்டில் போக முடியுமா, அதிகபட்சம் இது யோசிப்போம். ஆனால் நடுவில் இருக்க டிராஃபிக்கை பற்றி நம்ம யோசிப்போமா? இங்கேருந்து நம்ம போகிறது வரைக்கும் ஆனால் பத்து நிமிஷத்துக்குள்ளே அந்த ரோட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியாது. ஆனால் ஏஐக்கு என்ன தெரியும்னா அது அதனுடைய எல்லா டேட்டாவையும் அது பார்த்துக்கிட்டே இருக்கும். இங்கே ட்ரெயின் வருதா வரலையா, லேட் ஆகுதாங்கிற வரும்போதுக்கு தெரியும். இங்கே இருக்கிற ட்ரெயினை இப்போ கூகுள் மேப் பார்க்குறீங்க, கூகுள் மேப்பில் தெரியுது இங்கேருந்து போகிற வழியிலே நடுவில் ஒரு பெருசாக சிவப்பு கோடு இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு மஞ்சள் கோடு இருக்குது. சிவப்பு கோடில் அதிகமான டிராஃபிக் இருக்கும். எப்படி கண்டுபிடிக்குது? அங்கே போனவர்களை வைத்தும் கண்டுபிடிக்கிறது. அதே போல் இந்த நேரத்தில் இவ்வளவு பேர் இந்த திசையில் சென்று கொண்டிருக்கிறான், இவ்வளவு பேர் இந்த திசையில செஞ்சான்னா இதுதான் மெயின் ரோடு, இந்த இவன் போகிற நேரத்தில் இந்த இடத்துல பிளாக் ஆகும். உங்களுக்கு தெரியும், இந்த நேரத்தில் தாம்பரத்துக்கு போகிறதுக்கு ரூட்டுன்னு முடிவெடுத்தோம்னா எவ்வளோ நேரம் ஆகும்? ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகும். ஆனால் நம்ம கிளம்பி தாம்பரத்தை நெருங்கும் போது டிராஃபிக் குறைஞ்சிருக்கும் இல்லைங்களா? இதை கால்குலேட் பண்ணுறது நம்ம யோசிக்க மறுப்போம், ஆனால் அதை யோசிக்கும். இது இதெல்லாம் நான் சொல்றதெல்லாம் ஜுஜுபி, அது உலக அளவில் எங்கேயோ போய் கொண்டிருக்கிறது. அதை மனித குலத்தின் நன்மைக்காக பயன்படுத்துவதுதான் அடுத்து நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால். மருத்துவத்தில் அது ஆற்ற இருக்கக்கூடிய பணிகள் மிக முக்கியமானவை. மிக கவனமாக நமக்கு வந்து எல்லாரும் இனிமேல் ஐயா சொன்னது நடக்கும் பாருங்க. நீங்கள் உடல்ல சிப்பை பொருத்திக்கிட்டு அது உலகத்துல இது மூளைக்கு ஒரு சிப்பை சொருதி சொருகிட்டான்னா எல்லா டேட்டாவும் மூளைக்கு தானே வருது. நீங்கள் உங்களுக்கு எங்கேயா போய் இடிச்சுக்கிறீங்க, வலி எங்கே உணர்கிறோம்?
மூளையில தான் உணர்றோம். மருத்துவ அறிவியல்ல படிச்சிருப்போம். எங்க அடிச்சாலும் மூளைக்கு தான் முதல்ல போய் சேரும். மூளை தான் சொல்லுவோம், டேய் உனக்கு கையில வலிக்குதுடா, அப்படியா அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும். இப்போ இந்த மூளையில ஒரு சிப்பை சொருகிட்டோம், ஒரு ஏஐ நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம், அந்த டேட்டாவை எடுக்க போறோம்னா அது இல்லை, எல்லா விஷயத்தையும் கவனிச்சுக்கிட்டே இருக்கும். இது உடலில் மட்டுமல்ல, நாட்டில், அரசியலில், மக்களின் சிந்தனையில், படிப்பில் எல்லாவற்றிலும் ஏஐனுடைய மிகப்பெரிய பாய்ச்சல் அடுத்து இருக்கிறது. அப்ப நம்ம கவனமாக அதுல நம்ம எவ்வளவு செய்ய முடியும்னா நம்ம கொஞ்சம் வேடிக்கை தான் பார்க்கணும். அந்த அளவுக்கு இன்னும் நம்ம நாட்டில் வளரல. ஆனால் தமிழர்கள், உலகம் முழுக்க கூடிய தமிழர்கள் இதை பயன்படுத்தி பெரிய அளவிற்கு வந்திருக்கிறார்கள். நாமே கண்ணுக்கு முன்னாடி பல ஏஐ பற்றி பேசுறது தனியாக பேசிக்குவோம். எனவே அது ஏஐ என்பது ஒரு மிக முக்கியமாக கடந்த ஆண்டில் வளர்ந்திருக்கிறது. அதை மட்டும் நினைவில் வச்சுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கடைசி காலகட்டங்களில் சாட் ஜிபிடி முதல் முறையாக அறிமுகமானது. அதில் அவங்க வந்து ஏப்ரலில் தொடங்கினாங்கன்னு நினைக்கிறேன். தொடங்கினதுக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தொடங்கி அந்த நவம்பர்ல எல்லாம் கொஞ்சம் பிரபலமானுச்சு. இந்த இருபத்தி நான்கில் ஒரு பெரிய பாய்ச்சல் நடந்திருக்கிறது இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் துறையில். எனவே இந்த சூழலை புரிந்து கொள்ளுகிற அளவிற்கு அறிவாளிகளை இந்த உலகம் பெற்றிருக்கிறதா என்றால், அறிவாளிகளை அறிவியல் துறையில் பெற்றுக் கொண்டிருக்கிறது, அரசியல் துறையில் பெறுகிறோமா என்பது மிகப்பெரிய கேள்வி. ஏன்னா மீண்டும் டொனால்டு ட்ரம்ப் வெற்றி பெற்றிருக்கிறார். இதை இதை வந்து இதை எப்படி நீங்க எடுத்துக்கிறது? அப்ப இதெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டியது இருக்கு. உலகம் முழுக்க இந்த ஆபத்து ஏதோ ஒரு வகையில் நடந்து கொண்டே இருக்கிறது. அரசியலில் நெடுங்காலமாக ஒரு நாட்டை ஆட்சி செய்து அந்த நாட்டினுடைய விடுதலைக்கு காரணமாக இருந்த முஜிபுர் ரஹ்மானுடைய மகள் ஷேக் ஹசீனா தூக்கி எறியப்படுகிறார். ஓவர் நைட்ல மாறுது ஆட்சி. போன ஆண்டு இலங்கையில மிகப்பெரிய வன்முறை நடைபெற்றது, மிகப்பெரிய அளவுக்கு ஆட்சி மாற்றம் நடைபெற்றதை பார்த்தோம். இந்த ஆண்டு வங்கதேசம் ஒரு பெரிய எச்சரிக்கையை பல பேருக்கு கொடுத்திருக்கிறது. பல காலம் முழுக்க நாம் தான் என்று கருதி கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் அது எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறது. இல்லை, உரிய வேலையை நீங்கள் செய்தே ஆக வேண்டும் என்று. இன்றைக்கு முகமது யூனிஸ் என்று ஒரு வந்திருக்கிறார். முகமது யூனிஸ் எந்த அளவிற்கு அந்த அது யாருக்கு சார்பானவராக இருக்க போகிறார், உலக நாடுகள் எல்லாம் அவரை தூக்கி கொண்டாடுகின்றனவே, அதெல்லாம் எப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்து நாம் பார்க்க வேண்டியது. அதே போல இலங்கையில ஏற்பட்டிருக்கிற ஆட்சி மாற்றம் ஒரு வகையில கவனமாக நாம் வரவேற்க வேண்டியதும் தான். அங்கே இருக்கிறது வந்து நம்ம ஜேவிபியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஒரு காலகட்டத்தில் ஜனதா விமுக்தி பெரமுனா என்கிற அந்த அமைப்பு சிங்கள இனவாத அமைப்பாகத்தான் நம்ம பார்த்திருக்கிறோம். அடிப்படையில் அவர்கள் இடதுசாரி அமைப்பு, அது ஒரு கம்யூனிஸ்ட் அமைப்பு. அந்த கம்யூனிஸ்ட் அமைப்பு அங்கே இருந்த தலைவர்களுடைய செயல்பாடுகள் காரணமாக தீவிரம் ஆயுதம் தூக்கி போராடிய ஒரு இனக்குழு அமைப்பாக, ஒரு தீவிரவாத அமைப்பாக செயல்பட்டு வந்தது. ஆனால் இன்றைக்கு மாறி திசநாயக்கே வந்து அதனுடைய தலைவராக உருவானதற்கு பிறகு அங்கே ஆட்சியில் முதல் முறையாக ஒரு இடதுசாரி அமைப்பு வெற்றி பெற்றிருக்கிறது. ஆசியாவில் இது மிக முக்கியமான வெற்றி, அது கவனிக்கப்பட வேண்டிய ஒன்றும் கூட.
அதில் வந்து அவருடைய செயல்பாடுகளை நாம் தமிழர்களை பொறுத்தவரை எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்று பார்க்கிறோம். கிழக்கில் இருக்கக்கூடிய தமிழர்கள் திசைநாயக்காவை வரவேற்கிறார்கள். ஒரு பகுதியினர் திசைநாயக்காவுடைய வெற்றியை வரவேற்கிறார்கள். அங்கே இலங்கையினுடைய அரசியல் சூழலை பொறுத்தவரை இந்த ஆண்டு பன்முனை போட்டி இருந்தது. இன்னும் சொல்ல போனால் தமிழர்கள் தனியாக என்று முதல் முறையாக தங்களுக்கென்று ஒரு அதிபரை பொது வேட்பாளர் என்று நிறுத்தியிருந்தார்கள். அமர்ந்த அமரேந்திரனை நிறுத்தியிருந்தார்கள். அதே போல திசநாயக்க இருந்தார், ரணில் விக்ரமசிங்கே இருந்தார். அவர் தான் இடைக்காலத்தில் இருந்தவர். ராஜபக்சேனுடைய ஆட்சி ஒழிக்கப்பட்டதற்கு பிறகு இடைக்கால அரசவை ரணில் விக்ரமசிங்கனுடைய தலைமையில் இருந்தது. எனவே இப்படிப்பட்ட சூழல்களாம் இருந்து இந்த பக்கம் நாமல் ராஜபக்சே என்று இயல்பாக இலங்கையினுடைய அரசியலை நிர்ணயிக்கிற அத்தனை ஆளுமைகளும் தனித்தனியாக நின்ற போதும் முதல் முறையாக யாரும் எதிர்பார்க்காத வகையில் திசநாயக்காவுடைய வெற்றி இருந்தது. அது அடுத்தடுத்த மலையக தமிழர்கள் சில நேரங்களில் நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். ஏன்னா அவங்க வந்து உழைப்பாளிகள், எங்களுக்கு இந்த அரசு ஏதாவது செய்யும் என்று அவர்கள் கருதுகிறார்கள். இவற்றையெல்லாம் சேர்த்து தான் நம்ம அதை கணக்கில் வச்சுக்கணும். வெறும் ஒரே பார்வையோடு நம்ம மட்டும் நாம் இதை பார்த்து விட முடியாது. எனவே இதெல்லாம் அதில் உலக அளவில் நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான செய்திகள். அதே போல் ஒவ்வொரு ஆண்டை பொறுத்தவரையும் இங்கே துளிர்களும் உண்டு, தளிர் விடுவதும் உண்டு, துளிர் விடுவதும் உண்டு, சில பழுத்த இலைகள் காய்ந்து சருகாவதும் உண்டு. அப்படி நாம் பலரை இழந்திருக்கிறோம். அதில் மிக முக்கியமான நம்முடைய இழப்பு என்பது திராவிட இயக்கத்தினுடைய அறிவு சுரங்கங்களில் ஒன்றாக இருந்த ஐயா அறிவுக்கரசு அவர்களுடைய மறைவு. கடந்த ஆண்டில் முதல்ல எங்களுக்கு ஏற்பட்ட ஒரு பெரிய இழப்பு அதுதான். புத்தக கண்காட்சியினுடைய நிறைவு கடைசி நாள் இரவெல்லாம் அங்கிருந்து புத்தகங்களை எடுத்து கட்டி கொண்டிருக்கிற போது அந்த செய்தி வந்தது. தாங்க முடியாத ஒரு பெரிய துயரை தந்தது. எனவே அந்த இழப்பு ஒரு புறம். இந்தியாவிற்கு மிக முக்கியமான பல தலைவர்கள் மறைந்திருக்கிறார்கள். குறிப்பாக இடதுசாரி இயக்கத்தினுடைய தலைவர் சீதாராம் கேசரி அவர்களுடைய மறைவு, அதே போல மன்மோகன் சிங் அவர்களுடைய மறைவு, தமிழ்நாட்டில் பெரியாருடைய பேரன் ஈவி கே எஸ் அவர்களுடைய மறைவு, இளங்கோவனுடைய மறைவு, இந்திய அளவில் ரத்தன் டாட்டாவுடைய மறைவு. ஏன்னா ரத்தன் டாட்டா வந்து வெறும் தொழிலதிபர் என்று மட்டுமல்ல, பலரை ஊக்குவித்த ஒருவரும் என்கிற அடிப்படையில் நாம் கவனிக்க வேண்டியவர். இதெல்லாம் ஏற்பட்ட பெரிய இழப்புகளில் ஒன்று. அதே போல் ஜாகிர் ஹுசேன், தபேலா இசைக்கலைஞர் ஜாகிர் ஹுசேனுடைய மறைவு, இவற்றையெல்லாம் நாம் கவனமாக நினைவிலே கொள்ள வேண்டியவை. அறிவியல் மன்னிக்கணும், இலக்கியத்துறையில் எம் டி வாசுதேவ நாயர், ஷியாம் பெனகல், இதெல்லாம் நமக்கு ஏற்பட்டிருக்கிற இழப்பு. அதே போல் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏராளமான திராவிட இயக்க பணிகள் நடந்த ஆண்டும் கூட. அதில் குறிப்பாக நூற்றாண்டு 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 என்று ஏராளமான நூற்றாண்டுகளை நாம் கொண்டாடி இருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு, வைக்கம் போராட்டத்தினுடைய நூற்றாண்டு தொடக்கம், சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு தொடக்கம், குன்றக்குடி அடிகளாருடைய நூற்றாண்டு என்று ஏராளமான நூற்றாண்டுகளை இந்த ஆண்டில் நாம் கொண்டாடி இருக்கிறோம். அதில் மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்ததில் ஒன்று வந்து நம்ம சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு, வைக்கம் நூற்றாண்டு, குடியரசு நூற்றாண்டு எல்லாம். அதில் வைக்கம் நூற்றாண்டு பெரிய அளவிற்கு மக்களிடம் சென்று சேர்ந்திருக்கிறது. பெரிய மகிழ்ச்சியை, வீச்சை இயக்கத்தில் உருவாக்கி இருக்கிறது. தமிழ்நாடு, கேரளா மக்களிடையே பெரிய உணர்வை உருவாக்கி இருக்கிறது என்பதிலே மாற்று கருத்தில்லை. அதற்கு பெரிய அளவிற்கு நம்முடைய முதலமைச்சர்கள் உதவி இருக்கிறார்கள். அதை நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அந்த நிகழ்வில் தமிழர் தலைவரை ஆசிரியர் உள்ளிட்ட பங்கேற்ற அனைவருடைய உரையும் அதில் ரொம்ப கவனமாக நாம் பார்க்க வேண்டிய ஒன்று. இயக்கத்தினுடைய பாதையில் அவர் அவை மிக முக்கியமானவை. அதே போல இந்த ஆண்டில் வந்து நீட் எதிர்ப்பு போராட்டத்திற்காக தமிழ்நாடு முழுக்க திராவிடர் கழகத்தினுடைய இளைஞர்கள் மேற்கொண்ட இருசக்கர வாகன பயணம் என்பது மிக குறிப்பாக சொல்லப்பட வேண்டியது. அந்த களத்திலே தொடர்ச்சியாக நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். பெரியார் திடலை பொறுத்தவரை புதிய வரவு, பெரியார் பகுத்தறிவு எணினி நூலகம் மற்றும் ஆய்வு மையம் அதனுடைய திறப்பு விழாவில் நம்முடைய முதலமைச்சர்கள் பங்கேற்றார். அவருக்கு வழங்கப்பட்ட நினைவு பரிசு, அதில் அவர் பேசிய உரை, இதெல்லாம் நம்முடைய நினைவில் இருக்கும். அதே போல் இன்னொரு முக்கியமான நூற்றாண்டு வந்து சிந்துவெளி நாகரிகத்தினுடைய நூற்றாண்டு. நாம் தொடக்கத்திலே அதை வந்து கொண்டாடினோம். போன ஏப்ரல்லே கொண்டாடிட்டோம். அது தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது. வெவ்வேறு கட்டங்களை இப்போ நடத்தி கொண்டிருக்கிறோம். அரசு மிக முக்கியமான அறிவிப்பை செய்திருக்கிறது. அதில் அந்த அதுலேயும் அந்த செயற்கை நுண்ணறிவினுடைய பயன் என்னன்னு சொல்கிறாங்க. ஒன் மில்லியன் டாலர் பரிசு அறிவித்திருக்கிறார். சிந்துவெளி நாகரிகத்தில் இருக்கக்கூடிய குறியீடுகளையும் அதை அதை டெசிஃபர் பண்ணுறதுக்கு, அது அது என்ன சொல்ல வருகிறது என்பதை கண்டுபிடிப்பதற்கு, சரியாக சொல்வதற்கு. ஏன்னா அதை பல பேர் படிக்கிறாங்க. சிந்துவெளி நாகரிக எழுத்துக்களை பல பேர் படிக்கிறோம். அதை படித்ததெல்லாம் சரிதானா என்பதை சொல்வதற்கு, அதை வெரிஃபை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. பலரும் பல வாரியாக படித்திருக்காங்க. நம்ம இங்கேயே வந்து நம்முடைய ஏற்கனவே பல முறை உரையை வழங்கிய ஐயா மறைந்த பூர்ணச்சந்திர அவர்கள் வந்து அதெல்லாம் படித்திருக்கிறார். அதை படித்தவர் ஆய்வெல்லாம் எழுதியிருக்கிறார். பல அறிஞர்கள், அறிஞர் பெருமக்கள் படித்திருக்கிறார்கள். ஆனால் இன்று இருக்கிற வாய்ப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏஐ வந்து ரொம்ப எளிமையாக அதை பண்ணி கொடுத்துரும். அது வந்து ஒரே நேரத்தில் இவ்வளவு எழுத்துக்களையும் புரிந்து கொண்டு ஏதோ ஒரு செய்தியை சொல்ல வருவதையெல்லாம் அது சொல்வதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே அந்த சிந்துவெளி எழுத்துக்களை படிப்பதற்கான அந்த வாய்ப்பு நமக்கு இதில் அடுத்தடுத்து இருக்கிற ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலமாக கூட கிடைக்கும். அதே போல் இந்த ஆண்டில் நம்முடைய ஒரு முக்கியமான பாய்ச்சலில் ஒன்று பெரியார் விஷன் ஓடிடி. இன்றைக்கு இருக்கிற காட்சி ஊடகத்திற்கு ஈடு கொடுக்கக்கூடிய வகையில் நாம் தொடங்கி இருக்கிறோம். அதை வெற்றிகரமாக நடத்தி செல்ல வேண்டிய பொறுப்பு கழக தோழர்களாகிய நம் அனைவருக்கும் உண்டு. வாய்ப்புகளை நாம் உருவாக்குவோம். அந்த உருவாக்குகிற வாய்ப்பை அடுத்தடுத்து கொண்டு செல்ல வேண்டிய கடமையும் நமக்கு இருக்கிறது. இன்னும் ஏராளமான செய்திகள் உண்டு என்றாலும் கூட நேரம் இப்போதே எட்டு இருபத்தி ஐந்து. எனவே நான் சில செய்திகளை தவிர்த்துட்டு தான் போயிட்டேன். சில விபத்துகள் அதெல்லாம் போயிட்டேன். பரவாயில்ல, அதெல்லாம் நம்ம அடிக்கடி பேசிட்டோம். தந்தியில் வர நியூஸ்லாம் நம்மளுக்கு தெரியும். எங்கே விமான விபத்து நடந்துச்சு, எங்கே ரயில் விபத்து நடந்துச்சு, இதெல்லாம் நமக்கு தெரியும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடந்த நிகழ்வுகளை தொகுத்து தருவது அல்ல என்னுடைய உரையின் நோக்கம். அதிலே இருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்களையும் அதுக்கு அடுத்து நாம் எடுத்து செல்ல வேண்டிய பாதைகளையும் கவனப்படுத்துவதுதான் இந்த உரையினுடைய நோக்கம். ஓரளவுக்கு கிடைத்த நேரத்தில் அதனை செய்திருக்கிறேன் என்று நம்புகிறேன். பெரியார் நூலக வாசகர் வட்டத்தினுடைய செயல்பாடுகளை வழக்கமாக வந்து ஒரு ஆண்டு அறிக்கையாக எனக்கு வழங்குவார்கள். அதையும் சொல்லி தான் முடிப்பேன். எனக்கு அது இன்னைக்கு கையில் கிடைக்கல. எனவே அந்த ஆண்டறிக்கையை என்னால் வழங்க இயலவில்லை. அது அடுத்து உங்களுக்கே வந்து கையில் சேரும், படித்துக் கொள்ளுங்கள். இயக்கத்தினுடைய பணியில் ஒன்று சொல்ல விட்டுட்டேன், கடைசி அதை சொல்லி நிறைவு செய்கிறேன். உலகம் பெரியார் மயம், பெரியார் உலகமயம் என்று மீண்டும் மீண்டும் ஆசிரியர் சொல்லுவார். சொல்லுகிற போதெல்லாம் அப்படியா இருக்குமா, வந்துருமா என்று நமக்கு தோன்றும். பெரியார் தன்னுடைய பயணத்தை மிகச் சரியாக நடத்தி கொண்டே இருக்கிறார். இந்த ஆண்டு அமெரிக்காவின் பல நகரங்களில் பெரியார் பிறந்த நாளை ஒட்டி ரன் ஃபார் பெரியார் என்கிற ஓட்டம் நடைபெற்றது தமிழர்கள் மத்தியில். தமிழர்கள் மத்தியில் யாழ்ப்பாணத்தில் தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்களை அழைத்து ஏறத்தாழ முப்பது முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு என்று கருதுகிறேன், ஆசிரியரை அழைத்து அமிர்தலிங்கம் அவர்களுடைய தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பிறந்தநாள் விழாவை அங்கு தமிழர்கள் நடத்தினார்கள். இது இந்த இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு தமிழ்நாட்டிலிருந்து அங்கே போய் பேசக்கூடிய உண்மையான தமிழ் தலைவர்கள் இது வரைக்கும் யாரும் கதவு திறக்கப்படவில்லை. தமிழர் தலைவர் அந்த கதவை திறந்து விட்டிருக்கிறார். அது ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும், அது ஒரு பெரிய நம்பிக்கையை அவர்களுக்கு வழங்கி இருக்கிறது. ஈழத்தமிழர்கள், மலையக தமிழர்கள், அங்கே இருக்கிற முற்போக்காளர்கள் அனைவருக்கும் ஒரு நம்பிக்கையை உருவாக்கி இருக்கிறது. அதே போல தந்தை பெரியாருடைய பிறந்தநாள் விழாவை இந்த ஆண்டு சிங்கப்பூரில் தேசிய நூலகத்தில் அவருடைய அனுசரணையோடு கொண்டாடி இருக்கிறோம். பெரியார் அண்ணா பிறந்தநாள் விழாவை ஜப்பானில் சென்று நடத்தி இருக்கிறோம். உலகத்தின் பல்வேறு நாடுகளில் அடுத்தடுத்து நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. பெரியார் தன் பயணத்தை நீட்டித்துக் கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு ஆண்டும் என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, அடுத்து வந்து ஒரு ரெண்டு மூணு நிகழ்வாகவாவது அதை வைத்து ஒரு ஆண்டின் மிக முக்கியமான வெளிவந்த புத்தகங்களை பற்றியெல்லாம் ஒரு முறை ஒரு பேச வேண்டும். மிக முக்கியமான திரைப்படங்களை பற்றியும் பேசணும். அதெல்லாம் அடுத்தடுத்த ஆண்டுகளில் நாம் செய்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வோம். இன்றைக்கு எனக்கு வாய்ப்பு வழங்கிய பெரியார் நூலக வாசகர் வட்டத்திற்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.